நம்ம கொடுக்குற எவிடன்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணதுனால அவங்க இதை கொடுத்தாரு. அந்த இப்போ உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் அதை கொண்டு கொடுத்த அந்த உரிமை கிடைக்கல அப்படின்னு சொன்னால், இந்த இதுக்கான அனுமதி கிடைக்கலன்னு சொன்னால் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி இந்த சங்கம் கூடி முடிவெடுத்து அதை நடத்தணும் அப்படிங்கிறது தான். தேவைப்பட்டால் நீதிமன்றத்துக்கு கூட அதை பெற்று நம்ம செய்யணும், சிறப்பாக நடத்தணும்.
கோவிலே நம்ம கோயில், அதை நோக்கி நம்ம நகரணும். அப்போ அதுக்கான ஆதாரங்களை திரட்டுறது. இன்னைக்கு வந்து அமைச்சர்கள் போன்றவங்கலாம் வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு மாஃபியா மாதிரி வேலை செய்யணும். அவங்க கட்டின கோயில் இவங்க கட்டின கோயில்னு சொல்லிட்டு இருக்கான்.
இல்லை, அதே சொல்றது இல்லை.
அயோக்கியத்தனம் அதெல்லாம். ஆமாம், அந்த அளவுக்கு போயிடுச்சு. அப்போ அந்த அளவுக்கு நம்ம வந்து இடம் கொடுத்துட்டோம். அப்போ நம்ம வந்து அந்த கோயில்களுக்கும் நமக்கும் உண்டான அந்த இடைவெளி வந்து நிறைய அதிகரிச்சிருக்கு. கோயிலுக்கு நம்ம போகிறது இல்லையே இப்போ ரொம்ப அதெல்லாம் வந்து நம்ம பரிசீலனை பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அப்போ கோயில்களுக்கு நமக்குமான அந்த இணக்கத்தை வந்து இன்னும் வந்து அதிகப்படுத்தணும். நம்ம கோயில்களை நோக்கி நம்ம பயணிக்கணும். பயணிக்கிறதுக்கான விழிப்புணர்வுகளை கண்டிப்பாக அது ஏற்படுத்தணும்.
இந்தியாவை கண்டுபிடித்து விட்டு இதுதான் இந்தியா என்று சொல்லிவிட்டார். அது அமெரிக்கா என்று தெரியாமல் அவர் இறந்து விட்டார். அங்கு உள்ளே சென்று பார்க்கின்ற போது அவர் இறந்த பின்பு அந்த நிலம் வளமான நிலமாக இருக்கிறது. அமெரிக்கர்களை ஆக்கிரமிப்பதற்காக இங்கிலாந்து போன்ற பல நாடுகளில் இருந்த ஆங்கிலேயர்கள் எல்லாம் உள்ளே புகுந்து அவரோடு போரிடுகிறார்கள், அவரை அழித்து ஒழிக்கிறார்கள். அப்படி அழித்து ஒழிக்கிற போது அவர்களால் முடியவில்லை. அதற்காக ஒரு பெரிய யுக்தியை கையாளுகிறார்கள். அந்த சமயத்தில் பிளேக் நோய் அதிகமாக பரவுகிறது. பிளேக் நோய் என்றால் தொற்று ஒருவர் மீது ஒருவருடைய உடையிலிருந்து ஒரு கட்சிக்கு இன்னொருத்தர் கொடுத்தால், ஒரு சிறு துணியை கொடுத்தால் கூட அது பரவிடும். இங்கே இருக்கின்ற அந்த பாதிக்கப்பட்டவர்கள் வந்து கம்பளியை வாங்கி அவர்கள் மீது போர்த்துகிறார்கள். போர்த்து அதை எல்லாத்தையும் அடித்துக் கொண்டு அந்த குளிர்காலம் ஆரம்பிக்கிற போது அந்த மக்களோட இணக்கமாக இருப்பதாக காட்டிக்கொண்டு அந்த போர்வைகளை புறாவும் அந்த கம்பளிகளை புறாவும் அங்கே இருக்கின்ற பூர்வீக குடிகளுக்கு ரெட் இண்டியன்ஸ் என்று சொல்வார், செட்டிந்தியர்கள் என்று சொல்வார், அவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே கொத்து கொத்தாக முடிகிறார்கள். இவர்களுக்கு தெரியும் அவர்களை அழைப்பதற்காக செய்தவர்கள் அந்த வேலை கச்சிதமாக முடிந்தது. அதற்கு பிறகு இன்று ஒட்டுமொத்த அமெரிக்காவும் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் அறிவீனமாக இருந்தால் இந்த நிலை தான் நமக்கு ஏற்படும் என்று நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே எப்படியெல்லாம் எதிரி எந்தெந்த வியூகத்திலெல்லாம் நம்மளை அழிப்பார் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு நாம் முன்னேறினால்தான் நம்மை மட்டுமல்ல நம்முடைய அடுத்து வரக்கூடிய சந்ததியை காப்பாற்ற முடியும். அடுத்ததாக இப்பொழுது ஒரு கூட்டம் போட வேண்டும் என்று சொன்னால் திடீரென்று யாரும் வந்துவிட மாட்டார். ஆனால் கோவில் என்ற பெயரிலே அதிகமாக கூட்டத்தை கூட்ட முடியும். நாம் அதை ஒரு வாய்ப்பாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஒரு சமயத்திலே கழகம் பிரித்த போது இப்படி போன்ற ஒரு கால் 10க்கு 10 தான், 5 பேர் தான் இருந்தார்கள், 5 பேரும் தலைவர். இன்றைக்கு அது ஆலமரமாய் பறந்து கிடக்கிறது. ஆனால் நாம் யாருமே அதில் அங்கம் வைக்கவில்லை. ஆனால் வளர்ந்திருக்கிறார். அந்த 10 பேர் அந்த 5 பேர் சிந்திய சிந்தனைகள் இன்று அகில தமிழ்நாடு முழுவதும் பரவி கிடக்கிறது. நாம் நம்முடைய எண்ணங்களை விதைக்க வேண்டும். அதற்கு ஒரு நல்ல ஆயுதமாக எடுத்துக்கொள்வது, இதை நாம் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி ஆக வேண்டும். வேறு வழி இல்லை. அதன் மூலமாக நம்முடைய சமுதாயத்தை மேம்படுத்த வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் இது போன்று கூட்டங்களை நடத்த வேண்டும். நடத்தி நம்முடைய வரலாறுகளை எப்படி மீட்டெடுக்க வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். சகோதரருடன் அந்த பொன்னேர் கூடுதல் திருவிழாவை துவங்கிய போது மேற்பாசல் வழியாக எடுத்துக்கொண்டு வந்தோம். வண்டி வாகனத்தை ஓட்டி வந்தோம். வரும்போது ஒரு கட்டத்திற்கு மேல் போகக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆத்திரமாக வந்தது. வீட்டி அதை அவர் தடுத்து, நான் அடித்து செல்ல உன்னால் முடிந்தால் தடுத்து பார் என்று அந்த கோயிலுக்கு முன்பாக ஓட்டி வந்தேன். நான் தான் ஓட்டி வந்தேன் சார் வந்தார்கள். அதன் பின்பு அந்த பொன்னேர் பூட்டுவதற்கு அவர்கள் சம்மதிக்கவில்லை. எங்கே அங்கே ஏர் பூட்டுவதற்கு. ஆனால் இனி அப்படி விட இருக்கக்கூடாது. மீட்டெடுப்பதற்கு என்றால் சிரமப்பட்டுத்தான் மீட்டெடுக்க வேண்டும். நாம் எங்கு சொன்னார்கள், அழகாக சொன்னார்கள், எங்கு தொலைத்தோமோ அங்குதான் நாம் நம்முடைய திரும்ப அங்கிருந்தான் நாம் போக வேண்டும்.
அந்த வகையில் வந்து நமக்கான உரிமைகள் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு காணல் நீராகத்தான் இருக்கு. அப்போ இந்த உரிமைகளை வந்து படிப்படியாக அந்த பழைய விஷயங்களை எடுத்து அதை மீட்டுருவாக்கம் செய்வது இன்றைய காலத்தினுடைய தேவை. அதை வந்து புதிய பெருமை அவர்கள் மிகச்சிறப்பாக வந்து செய்கிறார். எனக்கு என்ன வியப்பு அப்படின்னா, இந்த பள்ளு இலக்கியங்கள் போன்ற நூல்கள் தான் இருக்கு. அந்த நூல்களில் வரக்கூடிய செய்திகளும் அந்த காலகட்டங்களும் அந்த களங்களும் பார்த்தீங்கன்னா இன்றளவும் உயிர்ப்போட இருக்குது. அது வந்து எனக்கு, அதாவது நான் எப்படி அந்த விஷயத்தை பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு புத்தகங்கள் வந்து ஒரு கற்பனையாகவோ அந்த மாதிரி எழுதப்பட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ இந்த செய்திகளை வந்து அவர் கரெக்டாக அந்த இடம் இந்த இடம் தான் இந்த இடம் தான் அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கும் போது ஒரு வியப்பாக இருக்குது, ஒரு மலைப்பாக இருக்குது. அப்போ அந்த வகையில் வந்து நிச்சயமாக புதிய குடும்ப அவருடைய உழைப்பு என்பது சாதாரண உழைப்பு இல்லை, அதை நம்ம நினைவுபடுத்தார். அந்த வகையில் இந்த காசி விஸ்வநாதர் கோயில் என்பது வந்து கடைசி பாண்டியர்கள் வந்து விழுந்த இடம் வந்து ஐயா சொன்னார். அப்போ இந்த உரிமைகள் வந்து சுருங்கி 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 இன்னைக்கு பொன்னேர் கோட்டை திருவிழா வந்து நிகழ்ந்தது. ஆண்டுகளில் வந்து கோபுரம் முற்றிலுமாக எரிக்கப்பட்டது. அப்ப அந்த கோபுரத்துல வந்து பல்வேறு ஓலைச்சுவடிகள்லாம் எழுதி போச்சு அப்படின்ற தகவலையும் சொன்னார். அப்ப இப்படித்தான் எல்லா இடங்கள்லையும் நம்முடைய பழைய வரலாறுகளை வந்து அழிச்சிட்டு தான் கோயிலை புனரமைச்சிருக்காங்க.
இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப பாண்டியர்கள் வந்து பள்ளர்கள் தான் அப்படின்னு வந்து ஆய்வுபூர்வமாக நிரூபிக்கப்பட்டாலும் பல்வேறு தகவல்கள் நம்ம சொன்னாலும் அவன் சொல்லக்கூடியது வந்து ஒரு மாயையில வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசும்பொழுது வந்து நமக்கு அன்றாட தரவுகளை அழிச்சிட்டான் அப்படின்ற வகையில அவன் பேசுறான். அதுதான் நம்ம பாண்டியர்கள் இவர்கள் தான் அப்படின்ற ஒரு அந்த விஷயங்களை வந்து முற்றிலுமாக அழிச்சான். அழிச்சிட்டு நான் தான் பாண்டியன்றான். அப்ப இந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்து எழுத வேண்டியிருக்குது. அதுக்கு வந்து பழைய தரவுகள் அதெல்லாம் நிறைய தேவைப்படுது. அந்த சேகரித்த தரவுகளை வந்து மக்கள் மத்தியில நம்ம கொண்டு போக வேண்டிய வேலையை செய்யணும். நமக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நாலு சோத்துக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கிறத விட வெளிக்கொண்டு வந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து. நிச்சயமாக சிறு உரிமையாக இருந்தாலும் அது நமக்கு பெரிய ஒரு இன்னைக்கு வந்து தேவையான உரிமை. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நான் கூட நினைச்சேன் வந்து பழைய புதிய குடும்பம் செயல்படும் போது என்ன கோயிலோட உரிமைகளை பற்றி என்ன பண்ண போறோம், தடி போறதெல்லாம் ஒரு உரிமையா, என்னையா இது அடிமைத்தனமா இருக்குது அப்படின்னு நான் யோசிச்சேன். ஆனா இப்ப நம்ம யோசிக்கும் போதுதான் தெரியுது, சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கோயில்களுக்கும் நமக்குமான அந்த இணக்கம் வந்து எந்த அளவுக்கு இருந்திருக்குது, தொடர்பு எப்படி இருந்திருக்குது. அப்ப கோயில்களுக்கும் நமக்குமான தொடர்புகளை வந்து அதிகப்படுத்தும் போதுதான் அந்த நமக்கான வரலாறு வந்து மீண்டு பார்க்கப்படும் அப்படிங்கிறது வந்து நமக்கு மாற்று கருத்து. நிச்சயமாக இந்த முயற்சிங்கிறது மிகப்பெரிய முயற்சி. இதை ஒரு சிறு துரும்ப அப்படின்னு கூட சொல்ல வேண்டாம், இது பெரிய முயற்சி தான். இந்த ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம அடுத்த கட்டத்தை தாண்டிட்டோம், படியை தாண்டிட்டோம் அப்படின்னு தான் நமக்கு எண்ணம் இருக்குது. நிச்சயமாக இதை வெற்றி பெறும். நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நம்ம நகர்வோம். இதில் பெருசாக சொல்றதுக்கு இல்லை. இந்த செய்திகளை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் அது வழக்காக இருந்தாலும் சரி எல்லா வகையிலும் நம்ம முட்டணும். ஒரு வழக்கு மட்டுமே போட்டுட்டு வந்து நீதிமன்றம் வந்து நமக்கு தீர்ப்பு கொடுத்துரும் அப்படிலாம் வந்து நினைக்க முடியாது.
முடியாது. அந்த அடிப்படையில் நம்மளை வீழ்த்துவதற்கான ஒரு திட்டங்கள் எல்லாம் எந்த அரசாங்கமும் இல்லை, எந்த அரசாங்கமும் இல்லை, எந்த அரசாங்கத்திலும் இருக்கும். அதையும் மீண்டும் நம்ம முறியடித்து ஒரு சமூகமாக நம்ம இங்கே மேலிருந்து இந்த சங்கம் தமிழ்நாடு தேவேந்திர வேளாளர் சங்கம்ங்கிறது எந்த சங்கத்துக்கோ அல்லது நம்ம சமூகத்துடைய எந்த அமைப்புக்கும் எதிரானதில்லை. எல்லா அமைப்புகளையும் ஒரு சேர்த்து கொண்டு இல்லையா அங்கங்கே இருக்கக்கூடிய உரிமைகள் அப்படின்னு தென்காசி மாவட்டத்தில் இந்த அமைப்பை வந்து கட்டமைப்பதன் மூலமாக தென்காசி கோயில்களில் நம்முடைய உரிமைகள் இல்லையா தென்காசி மாவட்டத்தினுடைய எல்லா கோயில்களையும் நம்ம செய்யலாம், கொண்டு போகலாம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு இந்த இதை தொடங்கி இருக்கிறோம். நம்ம மருத்துவர் ஐயா வந்து உறுதுணையாக இருக்காங்க. அவங்க இடத்துல நம்ம இது நடத்திக்கிட்டு இருக்கோம். பல செயல்களை ஒரு கட்சியில் அரசியல் கட்சி இருந்தாலும் சமூகத்து மேல ஒரு பற்றோட அவங்களுடைய முன்னோர்கள் வரிசையில் அவங்க இருக்காங்க. மருத்துவர் வந்து எனக்கு அவர் முதல் வருடம் மருத்துவம் படிக்க வரும்போது தெரியும், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில். இப்போ நான் எம்ஃபில் பண்ணிட்டு இருந்தேன். என் ரூமில் ஒரு வருடம் ஒரு மாதம் மேலே தங்கியிருந்தார். அப்போ அவர் சின்ன வயசுல எனக்கு தெரியும் இல்லையா. அவர் ஒரு சமூக பற்றாளர், எல்லா சமூகத்தோடையும் ஒரு நட்புலையும் இருக்கக்கூடியவர். அந்த அடிப்படையில் அவரை தலைவராக கொண்டு செயல்படணும் அப்படிங்கிறதையும் ஐயா அவர்கள் வந்து ஏற்கனவே ஒரு சங்கத்தில் இருந்த அரசு ஓய்வு பெற்றவர், அவரின் செயலாளரும் மற்ற எல்லாருமே பேசி எடுத்து பொறுப்பாளர்கள் போட்டு அதன் அடிப்படையில் மனு கொடுக்கிறது.
இந்த மனு வந்து செயலாளர் ஏற்கனவே செயலாளர்கள் வந்து இந்த நம்ம கொடுக்குற எவிடன்ஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணதுனால அவங்க இதை கொடுத்தாரு. அந்த இப்போ உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் அதை கொண்டு கொடுத்த அந்த உரிமை கிடைக்கல அப்படின்னு சொன்னால், இந்த இதுக்கான அனுமதி கிடைக்கலன்னு சொன்னால் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி இந்த சங்கம் கூடி முடிவெடுத்து அதை நடத்தணும் அப்படிங்கிறதுதான். தேவைப்பட்டால் நீதிமன்றத்துக்கு கூட அதை பெற்று நம்ம செய்யலாம், சிறப்பாக நடத்தணும். ஆனால் அதற்கு தென்காசி மாவட்டம் என்ற அடிப்படையில் தென்காசியில் உள்ள தென்காசியை சுற்றி உள்ள கிராமங்கள் இருக்குல்ல, அவங்க தான் உரிமையாளர். அவங்கெல்லாம் முன்னாடி நிற்கணும், நம்ம பின்னாடி நிற்கணும். மற்ற மாவட்டத்தில் எனக்கு தென்காசி மாவட்டமாக இருந்தாலும் கூட நாம என்ன செய்யணும், இங்கே இருக்கிறவங்க தான் முன்னாடி நிற்கணும், நம்ம அதுக்கு பின்னாடி நிற்கணும். நான் உண்மையாக சங்கரன்கோவில் நிற்கும் போது சங்கரன்கோவில் சார்ந்தவங்க முன்னாடி நிற்பாங்க, அப்பயும் நம்ம பக்கத்தில் தான் நிற்கணும். இந்த பக்கத்து இருக்காங்க உரிமையாளர்கள் சேர்ந்து நிற்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இதை வளர்த்துட்டு போனோம்னு சொன்னால் இழந்த உரிமையை மீண்டெடுக்க முடியும். அரசியல் என்பது நம்ம தனிக்கிழமை பேசிக்கணும். ஆனால் அரசியல் அதிகாரம் பெறுவது எப்படின்னா, நம்ம எல்லாருமே சொல்றாங்க, அரசியல் அதிகாரம் பெற்றால் தான் மீட்க முடியும். இன்றைக்கு இருக்கிற இந்த அரசியல் சட்டத்துக்கு உட்பட்ட இந்த அரசியல் கட்சிகளுடைய செயல்பாடுகளுக்கு இணங்க நம்ம அரசியல் அப்படிங்கிறது என்னை பொறுத்த அளவுக்கு தனி மனிதன் சார். நான் எம்எல்ஏ ஆகணும் செய்யணும்னா ஏதோ ஒரு கட்சியில போய் எடுத்து நீ வந்துடும் இல்லையா, அது ஒரு தொழில் வேலை இல்லையா, அதுதான். அல்லது இப்ப இருக்கிற சட்டப்படி ஒரு ஒரு ஒதுக்கப்பட்ட அல்லது தனி தொகுதி அப்படின்னு போனோம்னா அது இந்த கட்சியினுடைய நபராக இருப்பாங்க, கட்சி என்ன சொல்றதோ அதான் பேச முடியும் அப்படிங்கிறது. அதை வியூகத்தை தனியாக நடத்துறதுக்கு என்ன செய்யலாம், அதுலேயும் நமக்கு சமூகம் சார்ந்து அது எல்லாம் சார்ந்து நடத்துவதற்கான வியூகத்தை வகுக்கிறதுக்கு அது தனியாகவே என்ன செய்யலாம், அரசியல் பயிரங்கள் அரசியலுக்கான அந்த கலந்தாய்வெல்லாம் நடத்தி அது கூட கொண்டு வரணும். அந்த கட்சியில இருக்கட்டும், நம்ம ஊர் வரும்போது அதை தூக்கி அங்கே வெளியே போட்டோம். வீட்டுக்கு வரும்போது செருப்பை கலத்தி வெளியே போட்டோம்ல, அது மாதிரி வச்சுக்கலாம். சமூகங்களுக்கு வரும்போது ஒரு கோயில் இருந்தால் அந்த செப்பெல்லாம் கலத்தி போட்டு இங்கே உள்ள வர முடியாது, அது மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா அந்த தெளிவு இருக்கும். எந்த கட்சியிலும் இவர் ஒரு கட்சியில் இருப்பாரு, அவர் மேலே எனக்கு விருப்பம் இதோ இருக்கக்கூடாது. அப்போ அந்த அடிப்படையில் இருந்தாச்சுன்னு சொன்னா நம்ம என்ன செய்யலாம், அந்த அரசியலில் கூட நம்முடைய அதிகாரத்தை நமக்கு நம்முடைய பங்களிப்பை பெறலாம். அந்த அடிப்படையில் நம்ம சிந்திச்சோம் அப்படின்னு சொன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த கூட்டத்தில் இது தொடர்பாக ஏதாவது கருத்துக்கள் இருக்குன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அதை நம்ம என்ன செய்யலாம், சேர்த்துக் கொள்ளலாம், அடுத்த கட்டத்திற்கு நகரலாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்வேன்.